என்னை விட முப்பத்தி ரெண்டு லட்சணங்கள் முழுக்க பொருந்திய பெண்கள் ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு பேர்கள் இருக்கிறார்கள்.
அம்மா, ஆ எட்டு பெண்கள் இருக்காங்களா?
நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் தெரியாமல் அந்த காளியர்களை நீதான் சிறை எடுத்து வர வேண்டும்.
ஆமா, நம்ம காலையில கைலாசத்துக்கு கொண்டு வரணும்.
அண்ணா, உன் தங்கை அழகோடு இருந்தால் தானே உனக்கு பெருமை.
அண்ணா, உனக்கு பெருமை என்ன?
அதனாலே காளியர்கள் அழகை விட நான் தான் மேலான அழகாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன போது, அம்மா பார்வதி, காளியர்கள் வந்து சாதாரண பெண் இல்ல, கொடிய விஷம் கொண்ட கோபா நாகத்தினுடைய பிள்ளைகள்.
இருக்கேன் இருக்கேன். என்ன ஏ பார்வதி இல்ல, ஆ நாகராஜன் பிள்ளை
அவங்க பக்கத்துல யாருமே போக முடியாது.
அம்மா சீண்டிடுவாங்க.
அண்ணா, வேறு வழியே இல்லையா அப்படின்னு கேட்டபோது, அண்ணா, அந்த பிள்ளைகளை சிறையெடுப்பதற்கு வேறு வழி இருந்தால் சொல்லுங்கள்.
இல்ல இல்லையா? என்ன நான் சொல்லுங்க அண்ணா,
பார்வதி, ஒரே ஒரு வழி இருக்கிறது.
ஆமா ஒரே ஒரு வழியா இருக்கு, வேற வழி.
ஆண்டவருடைய உச்சிச்சடை முடி அள்ளி முடிந்திருக்கிறார் அல்லவா, அதிலே கங்கா பரமேஸ்வரி மறைந்திருக்கின்றார்.
ஆமா இருக்கா இருக்கா.
இந்த கங்காதேவிக்கும் அந்த இடத்திற்கும் அருகே ஒரு கருநாகப்பாம்பு ஒன்று இருக்கிறது.
என்ன அருகே கருணாக பம்பு ஒண்ணு இருக்குமா?
அந்த கருநாகப்பாம்புக்கு அருகே ஒரு நாகதாளி பிரம்பு ஒன்று இருக்கிறது.
அருகே நாகதாரி பொன்புறம் இருக்கம்மா.
நாகதாளி பிரம்பை பகவானிடத்தில் வாங்கி தந்தால் பிரம்பை வைத்து பிள்ளை எடுத்து வரலாம் அம்மா அப்படி என்று சொன்னபோது, ஆண்டவனிடத்தில் பிரம்பை வாங்குவதற்காக என் அம்மா உமாபதி ஏது செய்கின்றால் தெரியுமா?
வந்தால் அம்மா என்ன ஆக என்ன செய்தார்?
பரவாம் படியளந்து வாரபோது பத்தினிய பார்வதிதான் செம்பதியில நீரெடுத்து பாதத்தில ஊற்றுவாளா. முக்காலு சுற்றி வந்தா முடிவணங்கி நமஸ்கரிப்பா. நான்கு முறை சுற்றி வந்தா நமஸ்கரித்து தென்னலிட்டா. ஐந்து முறை சுற்றி வந்து ஐந்து முறை சுற்றி வந்து ஆண்டவனை வணங்குவாளா. ஐயா ஆண்டவனே பகவானே பகவான் ஆதிசக்தி சொல்ல கேளு. ஈஸ்வரனே பகவானே ஈஸ்வரியா சொல்ல கேளு. சங்கரனே உடையவனே சங்கரனே உடையவனே இந்த முக்கண்ணியா வார்த்தை கேளு.
பகவான் படியளந்து விட்டு கைலாசம் வந்தவுடனே பார்வதி எப்பவுமே வந்து பகவானுக்கு பாத பூஜை செய்வது வழக்கம்தான்.
ஆமா, வழக்கம் வழக்கம்.
இருந்தாலும் இன்னைக்கு ஒரு நாள் இல்லாத பெருநாளாக ஏக தடபுடலாக அந்த பார்வதி செய்திருக்கின்றாள்.
ஆமா,
செம்பதிலே நீரெடுத்து சிவனுடைய பாதத்திலே ஊற்றி முக்காலும் சுற்றி வந்தால் முடிவணங்கி நமஸ்கரித்தாள். நான்கு முறை சுற்றி வந்தால் நமஸ்கரித்து தென்னரிட்டாள். ஐந்து முறை சுற்றி வந்து ஆண்டவனை வணங்குகின்றாள்.
வணங்குகிறார்.
சுவாமி, உங்களுடைய உச்சிச்சடை முடிக்குள்ளே ஒரு நாகதாளி பிரம்பு ஒன்று இருக்கிறது, அது எனக்கு தந்தருள வேணும் என்று சொன்னவுடனே நாகதாளி பிரம்பு இருக்கக்கூடிய ரகசியம் எனக்கும் கண்ணனுக்கும் மட்டும்தான் தெரியும்.
ஆமா, இருக்கு இருக்க. ஆமா, உனக்கு எப்படி தெரிஞ்சது பார்வதி?
இந்த விவரத்தை என் அண்ணன் தான் என்னிடத்தில் சொன்னார்.
நான் சொல்லிட்டாரா கண்ணு?
சத்தியத்தை மீறி இந்த இடத்தை இந்த விவரத்தை உன்னிடத்தில் சொன்ன காரணத்தால் பிள்ளைகளை சிறையெடுத்து வரும்போது கொடிய விஷம் கொண்ட கோபான் நாகப்பாம்பு உனது அண்ணனை தீண்டுவதற்காக ஓடி வரும்.
காரணத்தால் ஆமா ஆமா
அப்படி என்று பிரம்பை கை கொடுத்து ஆண்டவன் சாபத்தையும் கொடுத்து விட்டார்.
ஆமா, அப்படி கேட்டாரே.
சாபப்பிடியிலே இருந்து விடுபட தெரியாத ஈசனுடைய மைத்துனனாகப்பட்ட கோபாலக்கண்ணன் நாகலோக பட்டணம் வருகின்றார். எப்படி வருவாரேயானால் எம்ம தங்கம் நல்ல ரதம் ஏறி தன்மையுடன் எட்டு பேரையும் சிறையடிக்க வேணும் என்று எம்மவாரே கோபாலன் கைலாச விலக்கி விட்டு மஞ்சள் நதி பாய்ந்தோடும் மறையவனார் கைலாசம் எம்ம தென்றல் வந்து கவரி வீசும் எம்ம சிவபெருமான் கைலாசம். அந்த நல்ல கைலை விட்டு அந்த நல்ல கைலை விட்டு கோபால கண்ணன் வாரார். ஏ அப்படியே வாரபோது அந்த நாகலோக பட்டணத்திலே நாகராஜன் நாகக்கண்ணியும் அந்த இடம் இல்லை அம்மா. அவ எங்க எங்க போய்விட்டார்? ஏழு நல்ல கடல் தாண்டி சக்கா சமுத்திரம் தாண்டி இறை தேட போயிருக்கா. அந்த நல்ல சமயத்தில அந்த நல்ல சமயத்தில மாய கண்ணனுமே வந்து இறங்கி மாயவன் கோபாலக்கண்ணன் காளியர்களை சிறையெடுக்க அப்படியே கைலாசத்தை தாண்டி நாகலோகப்பட்டணம் வந்து விட்டார்.
வந்துட்டாரு.
நாகலோகப்பட்டணத்துல நாகராஜனும் நாகக்கனி அந்த இடத்துல இப்ப இல்ல.
என்ன இல்ல, எங்க போயிருக்காங்க?
எங்க போயிட்டாங்க தெரியுமா? பசி எடுக்கல.
ஆமா, இறந்தாலும் போயிருக்காங்க.
அதனால் தன் பசியை போக்குவதற்காக ஏழு கடல் தாண்டி மலை தாண்டி சக்கா சமுத்திரங்கள் தாண்டி அவர்கள் இறை தேட போய்விட்டார்.
சாமி சாப்பிட்டாங்க. தாண்டி தாண்டி போய்விட்டாங்க.
இறை தேடச் சென்றவுடனே அந்த நாகராஜன் நாகக்கனியும் இல்லாத சமயம் பார்த்து அக்கா தங்கை எட்டு பேர்களையும் சிறையெடுத்து வருவதற்காக புத்து வாசலிலே நின்று கொண்டிருக்கக்கூடிய மாயவன் கோபாலக்கண்ணன் அந்த தங்கைமார்களை அழைத்து வருகின்றார்.
அம்மா வேலையா அம்மா கண்ணே ஐயா
எப்படி அழைப்பார் தெரியுமா? அடியே அக்கா மாறே தங்கை மாறே, அக்கா மாறே தங்கை மாறே, அண்ணன் கண்ணன் வந்திருக்கேன் என்று அவர் அழைத்த போது கண்ணனோட சத்தம் கேட்டு காளியர்கள் எட்டு பேரும் புத்து நல்ல வாசலில புத்து நல்ல வாசலில எட்டி எட்டி பார்ப்பாரா. ஏ அட்டகாளி எட்டு பேரில் எட்டு பேர் தாயான சுனை அம்மா முத்து முத்து மாரியம்மா ஏன் தாயி முப்புடாதி அவ சந்தன மாறி சடை மாறி காந்தாரி கனக துர்க்கை என் வடக்கு வாச செல்லி அம்மா ஏழு பேருக்கு இளையவளா எட்டா பேரு பிறந்தவளா என் அட்ட நல்ல காளியோடி என் பிரம்ம பீடம் பிறந்தவளா பிரம்ம பீடம் பிறந்தவளா என் தாயானே பேச்சி அம்மா.